Tamil voice வழங்கும் பல சரக்கு பல சரக்கு பலதும் பத்தும்.
நம்மில் பலருக்கும் காலை உணவாக தோசை சாப்பிடதான் பிடிக்கும். இட்லி அல்லது உப்புமா என்றால் முகம் கோணலாக மாறிவிடும். தோசையின் ஸ்பெஷல் என்னவெனில், இது வயது வித்தியாசமின்றி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் உணவாக இருந்து வருகிறது. அம்மாக்கள் சற்று திட்டதான் செய்வார்கள், எப்போ பார்த்தாலும் தோசையை தான் வேணுமா என. ஆனால் தோசை சாப்பிடுவதிலும் சில நன்மைகள் இருக்கிறது. ஆனால் தினமும் வெறும் அரிசி மாவு தோசையாக மட்டுமன்றி கம்பு, ராகி என வகை வகையாக தோசைகள் சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. இதில் தாய்மார்கள் கவனமாக இருக்க வேண்டியது எண்ணெய் விஷயத்தில்தான். சிலர் கரண்டி கணக்கில் பயன்படுத்துவார்கள் எண்ணெயை. இதை மட்டும் தவிர்த்து விட்டீர்கள் எனில் தோசையும் இட்லியும் போல ஒரு சிறந்த காலை உணவுதான்.
Tamil T V dot com.
Carbs. உடல் சக்திக்கு நமது உடலுக்கு கார்ப்ஸ் அவசியம் தேவைப்படுகிறது. தோசையில் இது கிடைக்கிறது. ஆனால் எண்ணெய் மிதக்க தோசை சாப்பிடுவதை மட்டும் தவிர்க்கவும். மினரல்ஸ் மற்றும் இரும்பு. தோசையிலிருந்து நமக்கு மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்களும் கூட சிறிதளவு கிடைக்கிறது. தோசைக்கு சாம்பார் பயன்படுத்துவதன் மூலம் புரதம், விட்டமின், மினரல்ஸ் போன்ற சத்துகள் நிறையவே கிடைக்கின்றன.
Tamil T V dot com.
இதயம். தோசையில் நிறைவுற்ற கொழுப்பு குறைவு. இதை காலை உணவில் சேர்த்துக் கொள்வதால் இதய நலனை பாதுகாக்கலாம். குறிப்பாக எண்ணெயை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். வகைகள்: ராகி, கம்பு, சோளம் என எதை வேண்டுமானாலும் இதில் கலந்து தோசையாக சுட்டு சாப்பிடலாம். ராகி, கம்பு போன்றவை வெறுமென சாப்பிட விரும்பாதவர்கள் கூட தோசையில் கலந்து சாப்பிட விரும்புவார்கள். இதன் மூலம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கின்றன. முட்டை தோசை. சிலருக்கு வேக வைத்த முட்டையை சாப்பிட விரும்புவார்கள். அதுவே முட்டை தோசையாக சாப்பிட பிடிக்கும். இதனால் உடலுக்கு தேவையான புரதமும் கிடைக்கிறது. நீரிழிவு. சர்க்கரை பிரச்சனை உள்ளவர்கள் அரிசி மாவு தோசைக்கு பதிலாக ராகி, கம்பு போன்றவற்றை கலந்து தோசை சாப்பிடலாம். இது உங்கள் உடலில் இருக்கும் சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் அதிகமாக தேங்காய் சட்னி பயன்படுத்த வேண்டாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.